சமுதாயத்திற்கு எதிராக நடக்கின்ற இது போர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு சாதியவாத கும்பல். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அமைப்புகள் எல்லாம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இதற்கு தீர்வு கிடையாது. பலி எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. சமீபத்தில் சுத்தமல்லி என்கின்ற அந்த கிராமத்தில் முத்துகிருஷ்ணன் என்கின்ற ஒரு 20 வயது இளைஞன், என்ன தெரியும் அவருக்கு? அந்த 20 வயது இளைஞனுக்கு என்ன தெரிந்துவிடும்? ஒரு சாதியவாத கும்பல் காத்திருந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேல் அந்த பகுதியிலே தங்கி ஸ்கெட்ச் போடுறாங்களாம். என்னடா மயிர் ஸ்கெட்ச் போடுற நீ? என்ன கொடுமை இது? 8 பேர் கொண்ட கும்பல் அந்த 20 வயது இளைஞனை துடிக்க துடிக்க வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த பின்புலத்தை விசாரிப்பதற்காக நானும் அந்த பகுதிக்கு போனேன். சுத்தமல்லி பகுதிக்கு நான் போனேன். சரி, 20 வயது இளைஞனை வெட்டக்கூடிய அளவிற்கு அவன் என்ன செய்து விட்டான் என்று அந்த பகுதி மக்களிடத்திலே நான் விசாரித்தேன், அவருடைய உறவினர்களிடத்திலே விசாரித்தேன். அப்போது அந்த உறவினர்கள்லாம் சொன்னாங்க, ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சக மாணவர்கள் இந்த பையன் படிக்கும்போது அங்கு வந்து ஒரு சாதி ரீதியான ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 4 மாணவர்கள் இந்த பக்கம், இந்த பக்கம் ஒரு 4 மாணவர்கள். அப்ப 2 பேருக்கும் இடையே ஒரு மோதல் போக்குகள் இருந்திருக்கிறது படிக்கும் போதே. அப்போ ஒரு ஆண்டு விழாவில் ஒரு சாதிய மோதல்கள் உருவாகி இவங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறாங்க. காவல்துறை விசாரித்து 2 பக்கமும் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதாவது தவறு வந்து எங்க இருக்கிறதோ அங்கே வந்து அவர்களை வந்து டார்கெட் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போடாம 2 பக்கமும் போடுது. காவல்துறை பேசலாய் போச்சு இன்னைக்கு. யார் குற்றம் செஞ்சாலும் வந்து உனக்கு எஃப்ஐஆர், குற்றம் அற்றவனுக்கும் ஒரு எஃப்ஐஆர். இந்த கவுண்டர் கேஸ் போடுறதுனால தான் இன்றைக்கு சாதி வெறியர்களுக்கு ஒரு வாய்ப்பாக போகிறது. இதை இங்குள்ள காவல்துறை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். வன்கொடுமை நிகழ்த்தியவனுக்கும் வழக்கு, வன்கொடுமைக்கு உள்ளானவனுக்கும் வழக்கு. என்னையா கொடுமை இது? இதுதான் பெரும்பாலான காவல் நிலையத்தில் நடந்து கொண்டிருக்கிற அக்கிரமம்.
ஏனென்றால் பெரும்பான்மையான காவல் நிலையத்தில் சாதி உடையில் வந்து காவல்துறை உடையில சாதி உள்ள பூந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காம்ப்ரமைஸ் பண்றாங்களாம். ஏன்டா இவ்வளவு நாளா காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னும் படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு உங்களுக்கு யோக்கியதை இல்லை. ஆனால் கவுண்டர் கேஸ் போடுறீங்களே, எந்த விதத்தில் நியாயம்? அப்ப நான் சுத்தமல்லியில போய் அந்த மக்களிடத்தில் நான் விசாரிக்கிறேன். உறவினர்கள் சொல்றாங்க, இந்த பையனுக்கும் அந்த இரண்டு நான்கு நான்கு பேர், இந்த பக்கம் நான்கு பேர், அந்த பக்கம் நான்கு பேர். சமீபத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது கோர்ட்ல அந்த பசங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, வாங்க ரெண்டு பேரும் சமாதானமாக போய்விடுவோம். சரி, நல்ல விஷயம் தானே. ஒரு சாதிய ரீதியான மோதல் போக்குகள் இருந்திருக்கிறது, அதை சமாதானப்படுத்துவதற்கு இரண்டு தரப்பிலும் பேசி இருக்கிறார்கள். அந்த பையன் ரெண்டு பேர் தரப்பிலும் ஒத்துக்கிட்டாங்க. நான் வந்து அந்த உறவினர்கிட்ட கேட்டபோது, சரி எதற்கு பயந்து பயந்து போகணும், ஒரு சமாதானத்துக்கு போவோம் அப்படின்னு அந்த பெற்றோர்களும் ஒத்துக்கொண்டு இருந்த நிலையில் இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இதை வந்து புலனாய்வுத்துறை புரிந்து கொள்ள வேண்டும், விசாரணை அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த படுகொலைக்கு பின்புலத்தில் மிகப்பெரிய சாதிய பார்வை இருக்கிறது, சாதி வெறியருடைய கூட்டமைப்பு இருக்கிறது, கூட்டணி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 8 பேர் சேர்ந்து ஒரு 20 வயது இளைஞனை வெட்டக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிலாம் வந்து மோட்டிவேஷன் இல்ல, அதை புரிஞ்சுக்கணும். பெரிய அளவில் மோட்டிவேஷன் கிடையாது. இந்த சாதாரண விஷயத்துக்கு வாளெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க, வாள் கொண்டு வந்திருக்காங்க, அருவாள் சகிதம். கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு அங்கே கேம்ப் அமைத்து அந்த இளைஞனை, 20 வயது இளைஞனை முத்துகிருஷ்ணனை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை என்ன சொல்லுகிறது? முன் தீர்மானமாக 4 பேர் தான் என்று சொல்லுகிறது. ஆனால் அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஐ விட்னஸ் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு பெண்மணி, 8 பேருங்க, 4 பேர் முன்னாடி வந்தாங்க, 4 பேர் ஒரு 4 பேரை துரத்திட்டு போனாங்க. 4 பேர் சேர்ந்து இந்த முத்துகிருஷ்ணனை துள்ள துடிக்க அங்க வெட்டி கொன்றார்கள். நான் பார்த்து மட்டை எடுத்துட்டு போனேன். பாருங்க, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய பெண்மணி துணிச்சலாக, அதுதாங்க தேவேந்திர குல வேளாளர் என்றாலே அந்த பெண்ணுக்கு எவ்வளவு வீரம் பாருங்க. வெற்றா பயந்து ஓடாம மட்டை எடுத்து போய் அந்த சாதி வெறிகளை அடிக்க போயிருக்கிறது. அதல்லவா வீர பெண்மணி. அவர்களுக்கு இந்த அரசு விருதை வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக இப்படிப்பட்ட நிலைமையில அவரை வெட்டி கொன்னுட்டாங்க. அப்ப விசாரணை எப்படி போகுது? நாலு பேர் தான். எப்படி நீங்க தீர்மானிக்கிறது? எப்படி நீங்க தீர்மானிப்பீங்க? நாலு பேரோட க்ளோஸ் பண்ணிடணும் என்று அந்த நாலு பேரையாவது இவங்க பிடிச்சாங்களானா இல்ல, இந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள். பிறகு எதுக்கு நீங்க சம்பளம் வாங்குறீங்க? எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? நாலு பேரும் சரண்டர் ஆகி இருக்கிறார்கள். மீதி நான்கு பேரை மறைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதுதான் புரிஞ்சுக்கணும். மறைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த காவல்துறையை சேர்ந்தவர்களை கூண்டோடு மாற்றம் செய்ய வேண்டும் அல்லது பணி நீக்கம் செய்ய வேண்டும். என்ன இந்த வழக்குல வந்து நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? இதே வந்து வேறு தரப்பில் வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் எப்படி நம்ம சமுதாய கிராமங்களிலே உள்ளே புகுந்து கொண்டு ஒரு போரை இந்த அரசு, இந்த காவல்துறையும் நடத்துகிறது? ஆனால் நாங்கள் என்ன இளிச்சவாயர்களா? இந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்கள் இல்லையா? இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதா? ஆக இப்படிப்பட்ட நிலைமையில இந்த படுகொலையின் பின்னணியில்